தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
சூரியன் வெளிச்சம் சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காத்துல விட்டது சாமி சாமி. சாராயத்தை ஊத்தே
சன்னாலதா சாத்து, சாராயத்தை ஊத்து, சன்னாலதா சாத்து, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஊத்தே ஜன்னல தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா சுத்தி தொட்டதால புத்தி கட்டு போனே, ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்,
குடி தொடதால வேர்த்து ஊறுகாய் கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
உன்னையும் தொட்டுக்கிறேன். அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்த
அடடா ரமு வந்தாராக ஒரு கொண்டா,
ராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதவே கொண்டாடி அண்டா மகராஜா பிச்சை கேட்டு சப்பாடு என்ன பார்த்து கோப்ப தள்ள காசு தீந்தாலே கண்ணீரும் கல்ல
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஆமா, இந்த இடத்துக்கு சாமியார் வந்தார்ல, வந்ததுல இருந்து நம்ம அரக்க உலக்க மாதிரியே வந்திருக்காரு. ஆமா, சாமி அழைச்சிருவோமா? ஆமா, மண்ட மேல அப்படி சாமி அழைக்கல, இடத்துக்குரிய சாமி அழைச்சிருவோம். மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா?
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா?
நீங்களாம் போங்க, போயிட்டு ஒரு 2 மணி நேரம் சென்று வாங்க.
5 மணிக்கா?
5 இல்ல 6 மணிக்கு வந்தா போதும்.
மண்டை வேலை கொண்ட போட்ட மாயசாமியார் ஐயான்னு கேட்கிறேன்.
ஆமா, அந்த மேல கொண்ட போட்டு சாமியார் யாருன்னு கேட்க.
என்ன பாட்டு? சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா,
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா,
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தை கொஞ்சம் எண்ணி பாரடா, நான் சொல்ல போற வார்த்தை கொஞ்சம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, தம்பி செய்தி கேளடா. டா டா டா. இருந்தாலும் மண்டை வேலை கொண்ட ஓட்ட மாயசாமியானே தோடி ராகத்தில் பாட வந்தேன்.
ஆமா,
நானும் பாடலாம்.
பாடலாம்,
கானகத்தில் பாடு பாடும் காவல்காரனே அப்படின்னு நான் சொல்லலாம்.
சொல்லலாம்.
என்ன பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு என்ற வகையிலே கற்றது கையளவு கல்லாளது உலகளவுன்னு சொன்னேன்.
பீச்சுக்கு பீச்சு, கல்லாளது உலகளவு. ஆமா,
அந்த அடிப்படையை பார்க்க போனா வந்த உடனே மண்டையில கொண்டையை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். இது மண்டையில கொண்டை, இதை பத்தி என்னத்தை கண்டை, உனக்கு எனக்கு வரக்கூடாது எந்த இடத்துல சண்டை, என்ன போல மணிவருக்கு கொடுத்திருக்கிற அழகான தொண்டை, இந்த கொண்டையை பத்தி அறியாமல் தெரியாமல் பிரியாமல் பேரிட அறிவேட்ட கீரை முண்டை அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன்னா சின்ன புள்ளியா இருக்கிறிய, உன் வாயில நான் இருக்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
என் வாய நீங்க இருக்க கூடாதுண்ணா. ஆனா ஆளு அரக்காப்படி மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பத்தியல சாமியில
ஆளு வளரணும், அறிவு வளரணும், அதுதான்டா வளர்ச்சி சொன்னேன்.
அறிவும் வளரணும். ஆமா,
அந்த அடிப்படையில் பார்க்க போனா என்னை போல முனிவரை பார்த்து பாடு, நான் தருகிறேன் நல்ல தமிழ் ஏடு, உன்னை துதிக்க வேண்டும் அன்போடு, வாழ்க்கைக்கு நீதான் ஈடு, குடிக்க போனது பாடு, இனிமேத்தான் ஏற போது சூடு, சரித்த வாய மூடு, அதிகமாக பேசிவிட்டால் உன்னை அனுப்பிவிடு என் சுடுகாடு, யாரை பத்தி பேச அறிவோட தடி எரும மாடு அப்படின்னு கேட்டிருப்பேன். என்னை சின்ன பிள்ளையா இருக்கிறியே, உன் வாயில நான் இருக்கப்படாதுன்னு பாக்குறேன்.
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு எருவ மாடு சுடுகாடு. ஆமா, இவ கேட்கிற பாருங்க,
கண்ணால பார்ப்பது பையி, காதை கேட்பது பையி
தீர விசாரிப்பதே மெய்யின்னு இருக்காங்க.
மெய்யின்னு சொன்னேன். என் கையிலே செப்பல கட்டை, அடிப்பது சந்தன பட்டை, ஆடு ரொம்ப குட்டை, போடவில்லை சட்டை, கடித்திர உத்தராத கொட்டை, அடிப்பது மூணு நாம பட்டை, ஆளை பார்த்தால சோழ தட்டை, அதிலும் அணு மட்டை, உனக்கு தேவை ஒரு பொட்டை, அதனால நீ கெட்டை, போட அறிவேட்டைக்கு முட்டை அப்படின்னு கேட்டிருப்பேன்.
ஆமா, பட்டை
ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்குங்க, ஓ வாயில நான் இருக்கப்படாதுன்னு பாக்குறேன்.
என் வாயில நீங்க இருக்க கூடாதுன்னு. ஆனா இம்புட்டு நீங்க கேட்கல, நீங்க கேட்கல இவ்வளதையும்.
இடம் பொருள் என்று சொல்லக்கூடிய தத்துவமான இடத்திலே கோட்டையிலே பல கோட்டை இருக்கு.
எத்தனை ஓட்டை இருக்கு?
கோட்டையில பல கோட்டை இருக்கு.
அதான் எத்தனை ஓட்டை?
தேவ முனிவர் வாழக்கூடிய கூடிய தேவ கோட்டை, புனியமான வாழக்கூடிய புதுக்கோட்டை, பாவலர்கள் பாட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு பட்டுக்கோட்டை, நாவில் இருக்கக்கூடிய நாவல் கோட்டை, நாடு கோட்டை, இப்படிப்பட்ட கோட்டை இருந்தாலும் புகழும் பேரும் விளங்கக்கூடிய இந்த பெரிய கோட்டையிலே பேரை வாங்கணும், ஊரை வாங்கணும், உலகத்தை நிலைநாட்டணும், மக்களுக்கு நன்மை வரணுங்கிறக்காத்தான் இந்த கோட்டையில கோட்டை பெரிய கோட்டையிலே பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்பதை வாழ்த்துவதோடு என்னை கண்டு ஆனந்தம் கொண்டு வருவாய் என்று நான் தருகிற நல்லவர்கள் கண்டு சிறப்பிப்பது உன்னுடைய தொண்டா இருந்தாலும் என்னிடத்திலே வலைய வர வந்து விட்டார்.
தேவகோட்டை. ம், பெரிய கோட்டை மத்தியும்
நான் யாரும் தெரிஞ்சுக்கணும்,
இவரை எங்கிட்ட அடியா புடிச்சிட்டு வந்தியா? புதுக்கோட்டையில நான் வந்து விட்டுக்கிட்டு வர வேண்டியதுதானே.
என்ன யாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே?
அந்த நேரத்துக்கு கத்திக்கிட்டு கிடக்குறாரு. ஆமா
என்ன யாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே? என்ன யாரும் தெரிஞ்சுக்கணும் தம்பி.
ஆமா அண்ணே.
என்னடா அண்ணன் நின்னு?
அப்புறம் என்ன தம்பி தொம்பி?
சரி வாங்க மகனே, என்ன அப்பாங்கிற உறவு வேண்டி கிடக்கு.
வாங்க அப்பனே. நீங்க என்ன மகனேங்கிறீங்க? என்ன உறவு இருக்கு?
சரி வாங்க ஆட வெண்ணே.
அட ஓரளவு தான் பார்ப்பேன். கொடுத்துருவேன். அதெல்லாம் மத்த ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
நான் ஊரு ஊரா சுத்தி உடம்பு விட்டு கத்தி கதை விட்டு கதை விட்டு சதை விட்டு போய் வந்திருக்கிறேன்.
ஊர்
என்கிட்ட வந்து ஆட்சி வேலை, ஓட்டுற வேலை, கூட்டுற வேலை வச்சுக்கிறப்ப.
ஆமா ஆமா.
ஏன்னா அகத்தின் அழகு உன் முகப்பாவனை அறிந்து இந்த இடத்துல நான் வந்திருக்கிறேன்.
முகத்தில் தெரியும்.
காரணம், யானை வரும் பின்னே, மணி ஓஜவர் முன்னே, நாரதர் வருவார் பின்னே, என்னுடைய கடகம் வரும் முன்னே என்பதற்கிறங்க அலங்கார பெரிய சிவா, அபிஷேக பெரிய விஷ்ணு, சோச பெரிய சூர்யா, கடகப்பிரிய நாரதா என்று சொல்வன் நான் தான்.
மணி எது நீங்க நாரதர்?
நான் தான்.
நீங்க நான் நம்ப
என்னப்பா நாரதனை சொல்ல நான் நம்ப கம்பா நம்ப பேசினா
நாரதரை பாருங்களேன், கையடிக்கிற மாட்டுக்கு உடை அடிக்கிற கட்டையை ஒண்ணு வச்சுக்கிட்டு
அதுக்குத்தான் சொன்னேன். நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவன் வாழ்வதற்கு ஆண்டவனே காப்பு, நோய்க்கு மருந்தாவான் பசிக்கு விருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே அப்படின்னா அதுக்குதான் சொன்ன. நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவன் வாழ்வதற்கு ஆண்டவன் காப்பு சொன்னேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை,
இப்பெல்லாம் எவனை நம்புற மாதிரி இருக்காங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
2 நாளைக்கு நம்புறாங்க, 3ஆம் நாள் கோர்த்து விட்டு போயிடுறாங்க.
நம்பிக்கையா செய்யணும். நம்பினார் எதையும் எதையும் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா நாரதன் சொன்னேன். உங்களை நம்பணுமா? நம்பணுமானா அதுக்கு நான் பத்திரம் பட்டாவா போட்டு கொடுக்க முடியும் உனக்கிட்ட?
சரி, நீங்க நாரதர் நம்பிட்டேன்.
இருந்தாலும் பரவாயில்லை. ஆமா, நம்பிக்கை.
என்ன வேலையா, என்ன இதுக்கு எங்கிட்ட வந்தியா?
நாய் என்றால் உலகம், தாய் என்றால் மலை, உலகமாலே அழிந்து வரக்கூடிய இந்த நாரதன் இப்படிப்பட்டவன் தான்.
நாரதர்.
நான் தான்
உங்க அப்பா
உலகத்தை ஜீவராசிகள் படைக்கக்கூடியவன் எந்தை பிரமதேவன்,
பிரம்மா. உங்க அம்மா
கலைவாணி.
கலைவாணி. தெரியும் தெரியும், உங்க அம்மா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
எங்க அம்மா உனக்கு தெரியுமா?
ஆமா,
எங்க அப்பனை தெரிஞ்சுக்கிட்டு இல்லை அப்புறம் எங்க அம்மா உனக்கு தெரியணும்.
அது என்னமோ தெரியல, உங்க அம்மா எனக்கு ரொம்ப தெரியும்.
எங்க அப்பா என்ன செய்யறான் தெரியுமா? உலகத்துல ஜீவராசிகள் நடப்பன, ஊர்வன, பரப்பன, நீரில் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, இப்படிப்பட்ட தாவரங்கள் ஈ எறும்பு 82 ஜீவராசிகள் படைக்கிறவன் எங்க அப்பன். எங்க அம்மா என்ன சொல்றா?
ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, நாயை படைச்சது.
எங்க அப்பன், எங்க அப்பன், எங்க அப்பன்,
அது நாய் போட காரணமா இருந்த 10 குட்டி காரணமா இருந்ததெல்லாம்
அதெல்லாம் எங்க அப்பா தான். ஏன் அதுல அங்க கீப்புத்திக்கு போற நீ?
நாயை விட இல்லை.
அத்தனை ராசிகளும் படைக்கிறவன் எங்க அப்பன்.
ஒட்டகத்தை படைச்சது.
சரி, எங்க அப்பன்
ஒட்டகத்தை எப்படி உயரமா இருந்திருக்காது?
என்னது
மனசு.
படைக்கக்கூடிய திறமைகளை பிண்டச்சு போடுறவன் எங்க அப்பன். எவது எது உலகத்தில் எந்தெந்த நேரத்தில் பாடணுமோ அந்த வகையில படைச்சு போடுறவன் எங்க அப்பன்.
என்னைய படைச்சது, என்னைய படைச்சதுன்னு
எங்க அப்பன், எங்க அப்பன்.
நான் கேட்கிற புரியுதா இல்லையா?
புரிஞ்சுதான் பேசுறேன்.
என்னைய படைச்சது
எங்க அப்பன்?
எங்க அப்பா இங்க நாடகத்துக்கு போயிட்டாரோ?
அவன் நல்லவன், நன்மை உள்ளவன், நாடும் தெரிஞ்சவன், அறிவாக தவிர்த்தவன். யாரு? உங்க அப்பன்.
ஆ
காரணம் என்னவென்று கேட்டால், ஒப்புடன் முகமடைந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லை கூறிட்டாலும் உண்மையே அவரும் சொன்னேன்.
சரி.
ஒரு மனமும் இரு மனமும் சேர்ந்தாத்தான் ஒரு நல்ல வேலை நடக்கும்.
ஆ
காரணம் என்ன? என் தந்தையாப்பட்டவன் உன் தந்தை இடத்துல வெண்டத்தை பொடிச்சு கொடுத்து உங்க ஆத்தா அண்டத்தில் உண்டை போட சொல்லி நொப்பனை தெண்டத்தை கொடுத்தவனு அந்த கண்டத்தில் பிறந்தாச்சு நீ அந்த கண்டத்தை வைக்க கூடாதுன்னு சொல்லித்தான் இந்த கண்டத்தில் கொண்டாந்து கூ முண்டமா கோ தண்டமா தடி முண்டமா விட்டுருக்க மாதிரி ஊரைய தெரிஞ்சு செய்கிறது உங்க அப்பன், ஊரைய தெரிஞ்சு செய்கிறது உங்க அப்பன், ஒருத்தருக்கு தெரியாம செய்யறது எங்க அப்பன், விதை ஓட்டது எங்க அப்பன், தண்ணி பாய்ச்சது உங்க அப்பன்.
ம் ஆ அப்பா களவாணி பையன். ஆ அதான் உங்க அப்பன் களவாணி பையன்.
என்ன
ஆமா, யாருக்கு தெரியாம வந்துட்டு போனா உங்க அப்பன் களவாணி பையன் தானே.
அப்படி தெரியாம செய்யறதுனாலதான் தேவலகத்தும் பூலகத்தும் வேறுபாடு இருக்கிறது. நீ யாரு? பூலகவாசி.
ஆ
நான் யாரு? தேவலகவாசி.
அவன்
நீ யாரு? மனித பிறவி. நான் யாரு? தெய்வ பிறவி.
ஆ
என்கிட்ட பேசுறிய, பார்க்க வந்திருக்கிற, என்னோட பேச வந்திருக்கிறேன்னு சொன்னா உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் நினைச்சுக்க.
ஆ அப்படியா?
ஆமா
சரி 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 சரி. இப்போ வந்து உங்க அம்மா கலைவாணின்ட்டிய, எனக்கு தெரியுன்ட்டேன்.
ஆமா.
எப்படி நீ கேட்குறிய பதில் சொல்லணும். இந்த தண்ணியில தாமரையில வெள்ளை புடவை உடுத்தி இருக்கிறது உங்க அம்மா தானே?
வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, அல்ல குறையாது கல்வி.
ஆ ஆ
இந்த கல்வியை சாராம்சத்தை பயன்படுத்தி பார்த்தால் ஆயப்பல கலை 64.
ஆமா. ஆ
இந்த 64 கலைகளிலே சொன்ன பாட்டும் பரணமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயனை தரும் சொன்ன.
ம்
நாடகம் என்பது மூன்று வகை சிறப்புடையது. இயல், இசை, நாடகம்.
ம்
இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, நாடகம் என்பது நடிப்பு.
ஆ ஆ ஆ
இவை மூன்றும் சேர்ந்தால்தான் ஒரு கலையினுடைய தத்துவம். என்னுடைய மாமனாப்பட்டவன் சிவபெருமான் தில்லையிலே ஆடுகிறது திருக்கூத்து.
ம்
ஆனால் அவன் எல்லையிலே ஆடுவது தெருக்கூத்து.
ஆ
அதுக்குத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், அறிஞர் பெருமக்கள் சொன்னார்கள், ஆரிய கூத்தாடினாலும் காரியத்திலே கண்ணாக இருக்கணும்னு சொல்லி.
கண்ணா இருக்கணும்னு. ஆ
அதை போல எங்க அம்மா என்ன செய்கிறா தெரியுமா?
என்ன?
வெள்ளை பனிபூண்டு வெண்டாமரை வீணை வைத்துக் கொண்டிருக்கிறாரே எங்க அம்மா சரஸ்வதி.
ஆ
நாவில் இருந்து சுரக்கக்கூடியவள், நல்ல வார்த்தைகளை இசைக்கக்கூடியவள், உலகத்துடைய கல்வியை நிலைநாட்டக்கூடியவள் எங்க அம்மா கலைவாணி.
ஆ சரி சரி. சரஸ்வதி உங்க தெரியாம சொல்லுவேன், நல்லா தெரியும்.
ஆமா. யாரு?
வெடி உங்க அம்மாவை வெடி கம்பெனி எல்லாம் எப்படி இருக்கு?
என்ன?
வெடி சிவகாசியில வெடி கம்பெனி வச்சிருந்தாங்களே, சரஸ்வதி வெடி.
டேய், பேரு தான் நாமதமா இருக்கலாம், ஆனா எங்க அம்மா அனுக்கிரம் பெற்ற தேவலோகத்துடைய அசியை கொண்டு நிலைநாட்டக்கூடியவள் எங்க அம்மா.
ஆ என்ன உங்க அம்மா போட்ட ரெண்டு வெடி என்னமோ சீத்துன்னு வெடிச்சு போச்சான்.
என்னடா சீத்துன்னு வெடுத்து போச்சு, புய்த்துன்னு வெடுத்து போச்சுன்னு
இல்லை, உங்க அம்மா கம்பெனியில் இப்படிதான் வெடி இருக்குன்னு சொல்லிக்கிட்டாங்க.
எங்க அம்மானுடைய நாமதத்தை சொல்லித்தான் நான் சில பேர் புழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அது அப்பாற்பட்ட விஷயம். என்ன பூலோகத்தின் அடிப்படையில் நீ பேசுற, தேவலோகத்தின் அடிப்படையில் நான் பேசுறேன்.
சரி. ம் சாமி, இன்னொரு சந்தேகம்.
அந்த அடிப்படையில என்ன?
இப்போ வந்து உங்க அம்மா வந்து கலைவாணி, எல்லாருக்கும் பேச்சை கொடுக்கறது கல்வியை கொடுக்கறது எல்லாம் உங்க அம்மா தான்.
ம் ம்
இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்கனால பேச முடியாம இருக்காங்களே, அதுல எல்லாம் உங்க அம்மா போய் நுழைய முடியாது அந்த வாய்க்குள்ளெல்லாம்.
அப்படி போடு.
ஆ
எல்லாருக்கும் பேச்சு வருது, ஒவ்வொருத்தருக்கும் பேச்சு இல்லை, வார்த்தை வரல, ஊமையா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார்.
ஆமா. ம் ஆ ஆ
அதுக்கு சொன்ன, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தாரே தேவன் அன்று, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தாரே தேவன் அன்று, கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இந்த மேடையில நீ கேட்கிற, இது சபை அலங்காரமான மேடை. இந்த சபையில நம்ம மட்டும்தான் நிக்கிறோம்னு மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது.
ஆ இல்லை இல்லை.
அறிஞர்கள், புலவர்கள், மாமேதைகள், கோடீஸ்வரர்கள், புண்ணியவான்கள், தர்மவான்கள் அத்தனை பேரும் கீழே இருந்து பார்க்கறாங்க. நம்ம மேல இருந்து பாடுறோம், பேசுறோம்.
ஆமா
அதைத்தான் மேடையில் எல்லாத்தையுமே நின்று நினைச்சு எதையுமே சிந்தித்து செயல்பட்டு பேசணும். எங்க அம்மா எல்லாருக்கும் பேச்சுவார்த்தை கொடுக்குறாள், ஒவ்வொருத்தருக்கும் ஊமையா இருக்கிறாங்களே ஏன் இருக்கிற?
ஆமா.
அதுக்கு தான் சொன்னேன், யார் யார் என்ன பாவ வினை செய்யறானோ அந்த ஊழ்வினை அவனை விட்டு போகாது.
சரி
அதன் பிரகாரம் நாவில சிறகு சொல்றான் எங்க அம்மா.
சரி, அதுக்கு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி. ஒவ்வொருத்தையும் தண்ணியை போட்டு கோத்தாமான்னு திட்டிக்கிட்டு இருக்கானே, அவன் வாயில இருந்து எப்படி கோத்தாமான்னு தண்ணியை போட்டு பேசுறானே,
இது அவன் தலையெழுத்து அவன் திட்டிக்கு போறான், அதை பத்தி ஏன் நீ பேசுற?
எதுக்கு இவன் வாயில இருக்கிறதுக்கு அந்த பாவம் செஞ்ச வாயில ஏதாச்சும் போயிருக்கலாம்ல.
கெட்ட எண்ணங்கள் வரும்போது, கெட்ட உள்ளங்கள் வரும்போது அவனுடைய சுழிகள் மாறுது, நேரங்கள் மாறுது.
ஆ
அவனை பிடிக்கிறது ஒரு கெட்ட நேரம்.
சரி.
அவன் பேசுறான்னா பின்னால் அவனுக்கு விளைவா இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ சரி.
அதனால அவன் பேசுறான், அதனுடைய அடிப்படையில் அவன் பேசுறான்.
ம்
இது உலக நீதி, இயற்கை.
ஆ
ஆமா,
சொல்லுங்க.
இந்த இடம் சிறப்பு வாய்ந்த இடமா இருக்கு.
ஆமா கண்டிப்பா.
முத நீ யார் அப்பனே?
நான் இன்னும் யாருக்கு அப்பனா ஆகல.
யார் அப்பனே? நீ யார் அப்பனேன்னு கேட்டேன்.
நான் தான் யாருக்கு அப்பனா ஆகலேன்னு.
முதல்ல நீ யாரு அதை சொல்லு.
நானா?
ம்.
நான் காவல்காரன்.
இந்த இடம் யாருடைய இடம்?
என்னோட இடம்.
இந்த இடத்தினுடைய தலைவன் பேர் என்ன?
இந்த இடத்துக்கு
தலைவன் பேர் என்ன?
முருகப்பெருமான்.
ஏய், முருக
தலைவன் பேர், தலைவன் பேர் எங்க?
இந்த இடத்தினுடைய குடும்பம், இந்த இடத்தினுடைய தலைவன் பேர் நம்பியா?
நம்பிராசங்க. ஆமா, நம்பி நான் இல்ல, நம்பிராசன் புள்ள.
நம்பியா நீ? நம்பிராஜனுடைய நம்பிராஜ மகனா நீ?
ஆமா
நம்பிராஜ மகனா நீ?
ஆமா, பரவாயில்ல.
பரவாயில்லை. ஆமா, நம்பிக்கை இந்த தம்பி மகன்.
ஆமா, நம்பிக்கு தம்பி மகன் கிடையாது, நம்பிராசன் மகன் தான்.
இப்ப இங்க யாரா இருக்கிறீங்க? நம்பிராஜ மகன் நீ.
ஆமா, தம்பி மகன் என்ன வேற முறை ஆயிராதா?
சரி, பரவாயில்ல. இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? இந்த இடம் வேல்மரசல்.
வேலிமலை சார். ஆமா,
இங்க யார் யார் என்ன செய்றீங்க?
நாங்க 4 பேருமே
நீங்க
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 3 பேர் காவல் பார்க்கிறோம்.
என்ன காவல்?
திணைக்காவல்,
என்ன திணை காவல்?
கருந்தினை செந்தினை.
கருணை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு முருகப்பெருமான்.
செந்தினை. அப்படி என்றால் இங்க யார் யார் காக்குறீங்க?
ஒண்ணு நான், இன்னொன்னு என் தங்கச்சி, இன்னொன்னு என் ஆளு.
அப்ப உள்ள இருக்கிறது ஆண்பானா பெண்பானா? உள்ள இருக்கிறது ஆண்பானா பெண்பானா?
என்பாள்.
பெண்பான். ஆண்காலா பெண்பானா அப்படின்னு கேட்டேன். ஆண்களா பெண்களா? இந்த ஒருமை உங்களுக்கு கேட்டேன். பெண்கள் சொன்னேன். பெண்ணுன்னா ஒண்ணு, பெண்களா பல வகையான பெண்கள்.
ஆமா,
இங்க யார் யார் என்னென்ன செய்யறாங்க?
காவல் பார்க்குறாங்க.
யார் அது?
ஒன்னு என் தங்கச்சி, இன்னொன்னு என் ஆளு.
உன் தங்கச்சிங்கிற பேர் என்ன?
வள்ளி.
வள்ளிங்கிறது யாரு?
தங்கச்சி.
உன் தங்கச்சி.
ஆமா,
உன் தங்கச்சியை பார்க்கணும், கூட்டியாந்து விட்டு போ.
கூட்டியாந்து விடுவா. எவ்வளோ தருவீங்க? எவ்வளோ காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் போயிருக்கிய?
அந்த அளவுக்கு ஆளாயிட்டியா நீ? இப்ப காசை வாங்கிட்டு தான் கூட்டி போறதா?
இல்லை, கூட்டியாந்து விடுறோம்னு கேட்குறீங்களே, நீங்கெல்லாம் ஒரு சாமி. ஊருக்குள்ள 10 பேர் இப்ப கை தட்டினாங்க, கூட்டியாந்து விடுவான். ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சாது
ஒரு பெருந்தம்பனை சொல்லுகிறேன். அம்மா வாங்க, கூட்டிட்டு போங்க, இந்த பெண்ணை கூட்டிட்டு போங்க, இந்த பையனை அழைச்சிட்டு போங்க, இந்த பையனை கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறது ஒரு மனப்பான்மையில ஒரு தேவருடைய செயல்பட சொல்றேன்.
அப்படின்னு சொல்றேன், அப்படின்னு சொல்றேன்.
அந்த பெண்ணு உன் தங்கச்சி யாரு? வள்ளி. அன்பான பொண்ணு, அழகான பொண்ணு, சகல சௌகரியம் நிறைந்த பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்து நல்லாசி கூறி போலான்னு வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆள் சொன்னீங்க, அது யாரு?
அது ஏன் ஆளு, ஏன் ஆளு?
யாருக்கு? ஓ மூஞ்சி முகரைக்கு ஆள் வேணுமா?
குப்பையில கிடக்கிற கொட்டாச்சே போறதுக்கு தெரியல, நான் இருந்தா என்ன தப்புன்னு கேட்டேன்.
அது சரி. இதுல என்ன சொன்னான்னா, மகனே உன் சமத்துன்னு சொன்னேன். அந்த அடிப்படையில நல்லா பொழைச்சிக்க பண்ணிக்க.
இருமிருச்சு.
அதனால ஆளை விடு பார்ப்போம்.
சரி இருக்கட்டும். இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுங்க.
இத்தனை வகையில எங்க அப்பன் படைக்கிறேன்னு சொன்னேன்ல, ஏண்டா புரியாதவனு, இந்த காட்டுக்குள்ள என்னென்ன வகையான பொருள்கள் இருக்கு?
என்னென்ன
என்னென்ன வகையான பொருள்கள் இருக்கு?
எல்லாமே உங்க அப்பா படைக்கிறாரு. 7 வகையை மட்டும் முருகப்பெருமான் படைக்கிறாரு. என்னன்னு நீங்க சொல்லுங்க.
முருகப்பெருமானே,
படைச்ச பொருள் இருக்கு.
முருகப்பெருமான் படைக்கப்பட்ட பறவையிலே வவ்வா படைக்கிறாரு, அடுத்து வெண்டைக்காயை படைக்கிறாரு, அடுத்து கொத்தவரங்காயை படைக்கிறாரு. ஏன் படைக்கிறாரு? இந்த வெண்டைக்காய் என்பது எல்லா காயும் தொங்கும், வெண்டைக்காய் மட்டும் மேலே பார்க்கும். அதே மாதிரி கொத்தவரங்காய் மேலே பார்க்கும். இந்த காயோட மகிமையை பார்த்து தான் என்னைக்கு கலியுகத்தில் முதலிலே இடையெடுத்து கலியுகத்தில் வந்தாரோ அன்னைக்கு நம்ம ஜீவராசியால், நம்மளுடைய புகழ்த்தலால், நம்மளுடைய இதனாலே உற்பத்தி ஆக்கணும் அப்படிங்கிற பெண் தன்மையிலே ஒரு ஞானசியார் உற்பத்தியை உண்டு கொண்டு இந்த 3 முறையும் படைச்சாரு. வவா எங்க தொங்குற விடுறாரு, உடனே வவா வாயிலே தின்னு வாயிலே இது கக்கும். அது அந்த பிறவிலே நீ அப்படியே போகணும், அது வரம் எடுத்துக்கிட்டது அப்படி. இந்த வெண்டைக்காயும் கொத்தவரங்காய் ஏன் மேலே பார்க்குதுன்னு சொன்னா மேலோங்கி நிற்கணும், எல்லாருடைய பார்வையும் நிற்கணும், மேலோங்கி நிற்கணும். மலை மேலே நிற்கக்கூடிய நான் என் பார்வை மேலே போகணுங்கிற ஒரு படைப்படை ஒன்று தான் முருகப்பெருமான் ரெண்டையும் படைச்சான். எங்க அப்பையும் பழ வேட்டையும் படைச்சான்.
முந்திரி.
ஆமா, முந்திரி கோட்டை.
ஆமா, ஏன் கொட்டை மட்டும் கீழே தொங்குது?
ஆமா, அந்த கோட்டையும் படைச்சான் தான். கொட்டை அது கொட்டை விஷயம், தொங்குற விஷயமா தொங்கும்.
தனியா கீழே தொங்குது.
அதுக்கெல்லாம் இப்ப சொல்ல வேண்டிய நேரம் இல்லை.
சரி சாமி, முருகப்பெருமானை பத்தி பேசிட்டோம். அவரை பத்தி ஒரு இது ஒண்ணு சொல்றேன். இப்ப மலையில இருக்காரு. இப்ப பழனியில மேல மலையில இருக்காரு. அங்க போய் கும்பிடுறது விசேஷமா? திருச்செந்தூர்ல சாமியை கும்பிடுறது விசேஷமா?
அதுல குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரனிடம் சொன்னார். திருச்செந்தூர்லையும் முருகன் இருக்கிறாரு, பழனியிலையும் முருகன் இருக்கிறாரு, திருத்தணியிலையும் முருகன் இருக்கிறாரு, சுவாமி மலையிலே இருக்கிறாரு, இப்படி 6 வரை வீட்டிலையும் இருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா இருக்காரு இருக்காரு இருக்காரு.
நீ மலையில போய் கும்பிட்டாலும் ஒண்ணுதான், மரத்தடியில நின்று கும்பிட்டாலும் ஒண்ணுதான், திருச்செந்தூர்ல போய் நின்று கும்பிட்டாலும் ஒண்ணுதான். அவனோட நாமத்தை மனதில் நின்று கும்பிட்டாவே எல்லாமே உன் காரியம் ஜெயமாகும்.
அப்படி கிடையாது. இப்ப சாமி கும்பிட பழனிக்கு போறோம். சாமி கும்பிட சாமியை போய் மேலே ஏறி சாமியை கும்பிட்டோம். கும்பிட்டு நம்மளுக்கு என்ன வர வேணுமா கேட்டு வந்திருப்போம். கேட்டு கீழே இறங்கி தான் வரோம். ஆனா திருச்செந்தூர்ல அப்படி கிடையாது. கீழே இறங்கி போய் சாமியை கும்பிட்டுட்டு அரு வரம் வாங்கிட்டு நம்ம மேலே ஏறி வரோம். ஆமா, அந்த இது படைச்சது வந்து எங்க? திருச்செந்தூர்ல. அப்ப வந்து திருச்செந்தூர்ல போய் சாமி கும்பிட்டு வந்தோம்னு வைங்களே, நம்ம என்ன கேட்டு வரம் கேட்டு போனோமோ அந்த வரம் கண்டிப்பாக நடக்கும்.
போனவர்கள் அந்த காரியத்தை சாதிக்கிறார்கள்.
ஆமா,
போனவர்கள் எங்கே இருந்து சாதிக்கிறார்கள்?
அது எங்க வேணாலும் இருந்து கடவுளை கும்பிடலாம்.
இங்கே இருந்து சாதிக்கிறார்கள். ஆனா அத்தனை தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு தான் உட்காரணும், வணங்கிவிட்டு தான் உட்காரணும்.
ஆமா,
ஆனா ஒரு தெய்வத்தை மட்டும் இருந்துட்டு தான் வணங்கிட்டு போகணும். அது எந்த தெய்வம்?
இருந்துட்டு வாங்கிட்டு போ.
ஆமா, எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வணங்கிட்டு உட்கார்ந்து தான் போகணும். ஆனா ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும் இருந்துட்டு பிறகுதான் வணங்கிட்டு போகணும்.
இருந்துட்டுனா உட்கார்ந்து இருந்துட்டா?
ஆமா, அமர்ந்து பிறகு தெய்வத்தை வழிபட்டுட்டு வெளியில போகணும். அது எந்த தெய்வம்?
ஆ
அதுதான் காசியில் வாழக்கூடிய காசிநாதனுடைய விஸ்வநாதனுடைய ஆலயம். அங்க என்ன செய்ய சொன்னோம்னா, எதுக்கு சொல்ல வரேன் சொன்னா, அது புராண சரித்திரம் பேசிக்கிட்டே நிக்கிறாங்க இருக்கு.
ஆ ஆ
காரணம், செத்த போனா நாராது,
ஆ
மாடு முட்டாது, பசு மாடு முட்டாது, கருடர் பறக்காது, பூவு மணக்காது, நல்லா கேட்டுக்க, பள்ளி கவிதை சொல்லாது.
ஆ ஆ
5 வகை சாஸ்திரம் அங்கே.
ஆ
காசியில் போனவர்கள் பழம் ஒன்று, காய் ஒன்று, இலை ஒன்று, பூ ஒன்று, இப்படி 4 வகை பொருளை மறக்கணும்.
ஆ ஆ ஆ
மறந்தால் அவங்களுடைய சாஸ்திரமாகப்பட்டது காசி விசாரணுடைய அனுக்கிரகம் அவரிடத்துல உண்டு.
ஆ சரி.
நீ இப்ப இங்க இருக்கிற ஒரு வாயை வைத்த வரைக்கும் வச்சுக்க, அந்த காசிக்கு சென்ற இடத்துல வந்து சுவாமி எனக்கு இந்த ஆயிடுச்சு நிலைமை கொஞ்சம் வரப்பிரசாதத்தினாலே கொஞ்சம் விதிதாங்க சொன்னா அந்த அத்தனையும் பெற்று பெருந்து புரிந்து அறிந்து தெரிந்து வந்தவங்களுக்கு தான் அந்த அருமை பண்பாடு தெரியும்.
ஆ சரி.
அதனால நீ எங்க போனாலும் எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, சிவாலயத்துக்கு எங்க போறியோ சிவாலயத்தில் மட்டும் போன உடனே அமர்ந்து பிறகு அந்த சிவனை தரிசித்து விட்டு புறப்படணும்.
ஆ ஆ ஆ ம்
அதுதான் ஐதீகம் பூர்வீகம் புராண சரித்திரமாகப்பட்டது.
சரி.
மற்ற தெய்வத்துக்கெல்லாம் போங்க, கும்பிட்டுட்டு உட்கார்ந்து அமர்ந்து இருந்து பிறகுதான் நீங்க போகணும்.
ஆ ம்
இதுதான் சாஸ்திரம் சம்பிரதாயம். அதனால
சரி. காசிக்கு போக முடியாதவங்க காசிக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ்நாட்டில் ஒரு இடம் இருக்குல்ல, எங்க இருக்குன்னு தெரியுமா? எங்க இருக்கு?
பாபநாசத்தில் இருக்கு 108 ஆலயம்,
நம்ம ஊருக்கு அருகாமையிலே இருக்கு.
நெடுமுடி கைலாசன் கோயில் இருக்கு, ராமேஸ்வரம் இருக்கு. எல்லாத்துக்கும் சமர்ப்பணமாக ஈடு கட்டக்கூடியது காசி தான்.
இருங்கங்க.
ஏன்னா
ஹரிச்சந்திரனுக்கு வந்து கோயில் எங்க இருக்கு?
அர்ச்சனருக்கு அர்ச்சனர் கோயில் எங்க இருக்கு?
கோயில் நம்ம திருச்சியில தென் ஆற்றங்கரைங்கிற ஓயாமரிங்கிற ஊரு, அங்க இருக்கா இல்லையா?
சரி இருக்கு. அதனால என்னப்பா?
இருக்கு இருக்குல்ல. அங்க போய் சாமி கும்பிட முடியாதவங்க இங்க காசிக்கு அடுத்தபடியாக இப்ப நீங்க சொன்ன அனைத்து நிகழ்ச்சி இங்கேயும் உண்டு. 24 மணி நேரமும் பிணம் எரிந்து கொண்டு இருக்கும் அங்க. அங்க காசிக்கு மட்டும் கிடையாது, ஒரு காளிக்கு ஒரு கோயில், அங்க பைரவருக்கு ஒரு கோயில் இருக்கு. ஏன்னு கேட்டா நீங்க இவ்வளவு நேரம் காசிக்கு பத்தி பெருமையா பேசுறீங்க. நம்ம மக்களும் எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னா இங்க போய் செல்ல முடியும். பக்கம் தானே திருச்சியில, அங்க போய் பார்க்கலாம்ல.
இங்க பார்ப்பதும் பார்த்தாலும் கூட காசிக்கு எதுக்கு போறது சொன்னா பாவ வினைகள் அத்தனையும் செயலற்று தெய்வ வழிபாடுல போறவங்க அங்க போக முடியும்.
ஆ ம் ஆ
ஏன்னா 50 வயசுக்கு மேல போறவங்க காசியை போய் பார்க்க முடியும்.
ஆ
அங்க போனா தான் கால பைரவருடைய அனுகிரகத்தை பெற்று வர முடியும்.
ஆ
அதனாலதான் எல்லா பேரும் எல்லா இடத்துக்கும் போயிட முடியாது, குறிப்பிட்ட நபர் தான் போக முடியும் என்ற ஐதீகத்தின் பரம்பரியத்தில் இருக்கு. இருந்தாலும் நேரத்தை பயன்படுத்தி காலத்தை கொண்டு செய்வது கடமையாக இருந்தாலும் முதல்ல ஆளை விடு, விடுற ஆளை, விடுற ஆளை.
ஓகே. வாமா.
வாமா. வாப்பா, உட்காரு. இந்த வந்துட்டார்
Hello hello hello.
அவங்களும் வந்துட்டாரு.